ஹாய், நான் உங்கள் ஜீவி. இன்று விண்வெளியில் சுனிதா வில்லியம் நிகழ்த்திய சாதனை பற்றி பார்ப்போம். சுனிதா வில்லியம்ஸ் சென்ற வருடம் ஜூன் 5ஆம் தேதி 8 நாட் பயணமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணமாக ஆராய்ச்சிக்காக சென்றிருந்தார். அவருடன் புட்ச் வில்மோரும் சென்றிருந்தார். 8 நாளில் திரும்ப வேண்டிய அவர்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திரும்ப இயலாமல் அங்கேயே அவர்களுடைய பயணம் நீண்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸின் ஒரு சாதனையை நம்ம இங்கே பார்ப்போம். பூமியிலிருந்து 420 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் தகுந்த பாதுகாப்பு உபகரணத்தோடு ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். சுனிதா வில்லியம் இதோடு சேர்த்து 9 முறை ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். இந்த முறை சுனிதா வில்லியம்ஸ் 5 மணி நேரம் 5 நிமிடம் விண்வெளியில் நடந்து சாதனை படைத்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸோட புட்ச் வில்மோரும் ஸ்பேஸ் வாக் செய்து ரேடியோ தொழில்நுட்ப குறைபாட்டை சரி நீக்க முயற்சி செய்துள்ளார்கள். எலான் மஸ்க் spacex நிறுவனத்தினோட முயற்சியுடன் சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும் பூமிக்கு திரும்பி வர ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. புதிய அதிபராக பதவியேற்ற ட்ரம்பின் ஆணைக்கிழங்க இந்த முயற்சி சற்று துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. புட்ச் வில்மோருக்கு இது 5வது முறையாகும். ஸ்பேஸ் வாக்கின் நேரத்தை ஒப்பிட்டு பார்த்தால் சுனிதா வில்லியம்ஸ் இதுவரை 9 முறை வெளியேறி அவர் ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். இந்த 9வது முறையோடும் சேர்த்து அவர் 62 மணி நேரம் ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். இந்த 62 மணி நேரம் நேரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாசா வரலாற்றிலேயே இவர் அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் செய்தவர்களின் பட்டியலில் 4வது இடத்தில் உள்ளார். எலான் மஸ்கின் spacex உதவியுடன் இவர்கள் இருவரும் மீண்டும் பூமிக்கு திரும்ப வருவார்கள் என நம்புவோம்.